அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மகர்ஷி அன்பு வணக்கம். இன்னைக்கு மகான்கள் கூறிய ஆன்மீக கருத்து வகையில் விசிறி சாமியார் என்று சொல்லக்கூடிய யோகிராம் சரத்குமார் யோகியினுடைய வாழ்க்கை வரலாறும் அவருடைய கூறிய ஆன்மீக கருத்துக்களையும் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ஒரு மகானுடைய ஒரு கண் பார்வை தீச்சிலேயே ஒருத்தருடைய வாழ்க்கையே மாறி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவருடைய ஆன்மீக கருத்தில் ஒரு கருத்து ஒருத்தரை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு திருப்பி விடக்கூடியது. ஏன்னா பட்டினத்து அடியார் ஒரு காது இல்லாத ஊசியை பார்த்து ஞானம் அடைஞ்சவர். காதற்ற ஊசியும் வாராது காணின் கடைவழிக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஞானம் அடைஞ்சவர். ஒருவருடைய ஞானம் எதன் மூலமாக எப்போ எப்படி எங்கே அடையுது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் நம்முடைய இந்த யோக பயணத்தில் போகும் பொழுது யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து கிளின்சிங் பண்ணி விட்ருவாங்க. அந்த வகையில் விசிறி சாமியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்க்கலாம். விசிறி சாமியார் அவர்கள் உத்தர பிரதேசத்தை சேர்ந்தவர். இவருடைய பூர்வீக பெயர் ராம் சு சுரத்குமார் அப்படின்றது பேர். இவர் யோக நிலைக்கு வந்த பின்னாடி யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு அழைக்கப்பட்டார். மகாத்மா காந்தியினுடைய ஆழமான சிஷியர் அவர். வாரணாசியில் படிக்கும் பொழுது ஆன்மீகத்தில் அதிகமான தொடர்பு இருந்தது. ஆன்மீகம் பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்து அவர் வந்து திருவண்ணாமலையில் தன்னுடைய ஜீவசமாதியை பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டார். அவர் எப்பொழுதுமே தன்னுடைய கையில் விசிறி ஒன்று வச்சிருப்பார். இந்த ரமண மகரிஷி, அரவிந்தர், பாபாஜி போன்ற மகான்களுடைய ஆன்மீக வழிகாட்டுதலில் அவர் இருந்திருக்கிறாரு. இவருடைய சீடர்கள் உலகம் முழுதும் இருக்கிறாங்க. இவர் எப்பொழுதும் தன்னைத்தானே அடிக்கடி காட் சைல்டு அப்படின்னு சொல்லிக்குவார். தன்னை ஒரு a beggar at the feet of the God என்று அடிக்கடி சொல்லுவார். அதாவது கடவுளினுடைய பாதத்தின் கீழ் இருக்கக்கூடிய பிச்சைக்காரன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவார். யாரிடமும் நேரடியாக உபதேசம் செய்ய மாட்டார். மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் இல்லை. அவரது ஆசிரமம் திருவண்ணாமலையில் இருந்திருக்கு. அவர் ஆசீர்வாதம் பலருடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யோகியினுடைய வீடு சின்னதாக திருவண்ணாமலையில் சன்னதி தெருவில் இருந்திருக்குது. அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது நானே எதுவும் செய்யவில்லை, என் தெய்வமே செய்கிறது அப்படின்றது தான் அவருடைய மந்திரம். அவரிடம் வந்து அலைப்பாயும் மனதிற்கு அமைதியை நிறைய பேர் பெற்று போயிருக்கிறாங்க. மேலும் அவரின் பேச்சு மெல்லியதாகவும் தெளிவாகவும் இருக்கும். எல்லோரிடமும் அவர் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பார். எந்த சமயத்தையும் சேர்ந்தவராக இருக்க மாட்டார் அவர். எல்லா சமயமும் அவருக்கு வந்து ஒன்று தான். அவரின் விசிறி ஒரு அடையாளமாக இருந்தது. அது மனதை குளிர்விப்புக்காக அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
கையில் எப்பொழுதும் ஒரு சிகரெட்டை வச்சிட்டு இருப்பார். அவரை தொட்டாலே நிறைய பேருக்கு கண்ணீர் வரும். ஏன்னா தங்களுடைய கர்மாக்கள் உடனே கரையுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் கூறும் ஒரு வார்த்தை வாழ்நாள் தொட்டும் நினைவில் இருக்கக்கூடியது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவரிடம் சென்றவர்கள் மன அழுத்தம் மறைந்து விட்டு புதிய மனிதர்களாக மாறியிருக்கிறாங்க. அவருக்கு அருகில் சில நிமிடங்கள் இருந்தாலே உள்ளத்தில் அமைதி நிலவும். இது என் தெய்வத்தின் வேலை என்று சொல்லி நிறைய அதிசயங்களை செஞ்சிருக்கிறாரு. அருணாச்சல மலைக்கு சுற்றுப்பாதை செல்வது தான் இவருடைய முக்கியமான வேலை. இவருடன் சென்ற குழந்தைகள் ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா இவருக்கு குழந்தைகள்னால் அதிகமாக பிடிக்கும். மிக குறைவான உணவு தான் அவர் எடுத்துக்கொள்வார். எந்த வசதியும் இல்லாத வாழ்ந்திருக்கிறாரு. வாழ்க்கை எதை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. இதுதான் அவருடைய முக்கியமான தாரக மந்திரம். யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்கள் சொன்ன முக்கியமான ஆன்மீக கருத்துக்கள் என்னவென்றால், எல்லாவற்றையும் கல கடவுளிடம் ஒப்படைத்து விடு, அவர் பார்த்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கருத்தானது பகவத்கீதையில் ஒரு முக்கியமான வாசகமாக இருக்கும். சர்வ தர்மான் பரிச்சமாமேகம் சரணம் துவ சர்வ பாபேயும் மோச்சசியாமி மாச்சுச அப்படின்னு வரும் பகவத்கீதையில். அதாவது உன்னுடைய எல்லா கடமையிலிருந்தும் நீ சரணாகதி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் அனைத்தையும் சரி செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறதே தான் இந்த கருத்து. இது மிக மிக முக்கியமானது. அடுத்த கருத்து, நாம் எதையும் கட்டுப்படுத்த முடியாது, நம்மால் எதுவும் நடப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது நடந்திருக்குது. நிறைய மகான்கள் தங்களுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியை வந்து பின்னாடி சொல்லுவாங்க, எனக்கு இது ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம கேட்போம், நம்ம நீங்கள் இதை வந்து ஏற்கனவே எங்ககிட்ட சொல்லியிருந்தால் நம்ம வந்து மாற்றிருக்கலாமே அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நம்மளால் எதுவும் கட்டுப்படுத்த முடியாது, நம்மால் எதுவும் நடக்கிறதில்ல, இறைவனுடைய அது ஆணை, அது அதனால் அது நடந்தே தான் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராமாயணம் மகாபாரதத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். ஏன்னா வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லுவார், போருக்கு போரை தடுக்கிறதுக்கு உனக்கு தான் தெரிஞ்சிருக்குமே, ஏன் இது வந்து நீ தடுக்கலை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார், நடக்கிறது எல்லாமே ஒரு நீதிப்படி தான் நடக்குது, அதனால் வந்து அதெல்லாம் நம்மளால் தடுக்க முடியாது, அதனால தான் இதை அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அடுத்த கருத்து, நம்முடைய உடலும் மனமும் கூட கடவுளுடைய கருவிகள் தான் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் அறிவியல் முன்னேற்றத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருமாற்றங்கள் எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற நிலைமையில் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துருச்சுன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம மருத்துவருக்கு போகிறோம், மருந்துகள் பயன்படுத்துகிறோம். ஆனால் அது வந்து இந்த மருந்துனால சரியாகுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் சரியாகிறாங்க, இன்னொரு சிலர் சரியாகிறதில்ல. அதை வந்து யோக நூல்கள் என்ன சொல்லுதுன்னா கர்மா அப்படின்னு சொல்லுது. எனவே இந்த உடலும் மனமும் கூட கடவுளினுடைய கருவியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய உண்மையான விஷயம். அடுத்த பாயிண்ட் வந்து சத்தியமும் கருணையும் இது ரெண்டே போதும், மற்ற எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வார் அப்படின்றான். என்றைக்கும் வந்து நம்ம வந்து உண்மையாக இருக்கணும்.
இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்முடைய கருத்துக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அஷ்டகர்மத்தில் அஹிம்சா, அதாவது ஏமம் நியமம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு விஷயங்கள் இருக்குது. அதை கடந்தால் தான் யோக நிலை அடைய முடியும்னு இருக்குது. அந்த இயமத்தில் முதல் வரியே இதுதான். சத்தியமும் கருணையும்ன்றது தான் முதல் வரியிலே இருக்குது. அகிம்சா சத்தியம் ஸ்தேயா பரித்ரகா நாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த அகிம்சான்ற வார்த்தை பாருங்க, அஷ்ட கர்மத்தில் முதல் வார்த்தையே இதுதான். ஆரம்பிக்க பாடத்தில் முதல் வார்த்தை அகிம்சா அப்படின்றது வந்து கருணை. உயிர்களிடத்தில் ஒரு கருணை இருக்க வேண்டும். உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டதுன்றனா இறைவனுடைய கருணை அதுக்குள்ளே இருக்கும். அதனால் அதை தொடும் பொழுது நாம் வந்து அதில் இருக்கக்கூடிய கர்மாவை தொடரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம செய்யணும். ஏன்னா அவ்வளோ முக்கியமானது அகிம்சா அப்படின்றது வந்து கருணை அப்படின்றான். அடுத்த வார்த்தையை பாருங்கள், சத்தியம் ஸ்தேயா. சத்தியம் அப்படின்றது உண்மையாக இரு அப்படின்றது தான் சத்தியம். ஸ்தேயா அப்படின்னு சொன்னால் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அகிம்சா சத்தியம் ஸ்தேயா பரித்ரகா நாமி அப்படின்றது தான் முதல் வரிய இயமத்தில். அகிம்சா உண்மையை சொல்லணும், சத்தியமாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, பரித்ராக நாமி பிச்சை எடுக்காத, எங்கேயுமே போய் யார்கிட்டையும் யாசகம் கேட்காத அப்படின்னா. இந்த பிச்சை எடுக்கிறத பற்றி அழுக்கணை சித்தர் ஒரு இடத்துல சொல்லுவார். பாடல் ரொம்ப அற்புதமான பாடல் அது வந்து, புல்லரிடத்தில் போய் பொருள் எனக்கு தா என்று பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் பொருள் எனக்கு தாராயோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்பாங்க. இவ்வளோ அற்புதமான வாசகம் இது பாருங்க. இந்த ஒவ்வொரு வாசகத்திலையும் ஒரு ஒரு வார்த்தைக்கு விளக்கம் சொல்லணும்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் போல இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஆன்மீக தேடலுக்குரிய இந்த வார்த்தைகள். யோகிராம் சுரத்குமார் விசிறி சாமியார் அவர் ஒருபோதும் தன்னை குரு அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே அழைச்சது கிடையாது. ஏன்னா வந்து நான் வந்து பிச்சைக்காரன், இதை மாணிக்க வாசகரும் அதுதான் சொன்னார், இவர் இவரும் அதான் சொல்கிறாரு. This beggar belong to father, father will take care அப்படின்னுவார். இந்த பிச்சைக்காரன் வந்து எப்பயுமே இறைவனை சார்ந்து தான் இருக்கிறான், இறைவன் என்னை பார்த்துக்கும் அப்படின்னு தான் அடிக்கடி சொல்லுவார். இதே கருத்து தான் மாணிக்க வாசகர் இந்த சிவபுராணத்தில் சொல்கிறாரு. நான் வந்து ஒரு நாய் மாதிரி தெருவில் திரிஞ்சிட்டு இருந்த ஒரு நாய், அற்ப பதர், அதாவது எப்பயுமே வந்து கீழ் இனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லணும்னா நாயை தான் வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு ஏதோ தேடி திரிஞ்சிக்கிட்டு இருந்த என்ன தாய் மாதிரி ஒரு அரவணைப்போட என்னை வந்து பாதுகாத்த அப்படின்னு சொல்லுவார். நாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு இச்சிறந்த தயவான தத்துவனே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் சொல்லுவார். அதே கருத்து தான் இது. This beggar belong to father, the father will take care அப்படின்னுவார். இந்த பிச்சைக்காரன் வந்து கடவுளை வந்து துணைக்கு வச்சிட்டு இருக்கிறான், கடவுள் என்ன பார்த்துக்குவார் அப்படின்னுவார். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கடைசி காலத்தில் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் அப்படின்ற இடத்துல திருவண்ணாமலையில் அவர் ஜீவசமாதி அடைந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று பிப்ரவரி இருபதாம் தேதி ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய சமாதியில் இன்றளவும் ஆசிரமத்தில் பக்தர்கள் வழிபாட்டுக்காக போகிறாங்க. அங்கே பகவானுடைய உருவம் இருக்குது, யோகியினுடைய புகைப்படம் இருக்குது, we our use பண்ண விசிறி இருக்குது. இவையெல்லாம் வந்து அவருடைய அடையாளங்களாக இருக்குது. அவருடைய வாழ்க்கை ஒரு பாடலாகவே பார்க்கப்படுகிறது. Everything is play a father அப்படின்னு சொல்லுவார். Every everything is play of father, இறைவனுடைய ந காட்சி ந நாடகம்தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவார். அவருடைய போதனையில் மிக முக்கியமான போதனைகள் அப்படின்னு சொன்னால், தினமும் இறைவனை ஜபம் செய்யுங்கள், எப்பொழுதும் தியானம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னது போதனையில் நிறைய நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது, இறைவனிடம் ஒப்புவிக்கின்ற மனதை வளர்த்து கொள்ளுங்க. எது நடந்தாலும் சரி கடவுள் பார்த்துக்குவாரே அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு குழந்தை வந்து தெருவில் நடக்கும் பொழுது ஒரு தாயினுடைய கையில் தாயினுடைய அரவணைப்பில் இருக்கும்போது அதுக்கு எந்த ஆபத்தும் இல்லை இல்லையா? அதை தான் அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பார். அடுத்தது, யாரையும் எந்த உயிரையும் கேவலமாக பார்க்காதீங்க அப்படின்னுவார். உலகத்தில் ஒரு ஜீவராசி, ஒவ்வொரு ஜீவராசியும் பிறப்பு எடுத்தது ஏதோ அதனுடைய கர்ம வினைக்காக தான் எடுத்திருக்குது, அதனால் யாரையும் கேவலமாக பார்க்காதீங்க அப்படின்னுவார். அடுத்தது, உங்களை நீங்களே சரணாகதியில் வையுங்கள். நீங்களே வந்து நம்ம வந்து எதுவும் இல்லை, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் எதுவும் இல்லை. பகவத்கீதையில் வரும், நான் எனது என்பதென்று எவகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி ஈனமது அடையார் இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனி மீது அடைவார் என்னை எய்துவர் பிறவி எய்தார் அப்படின்னா, நான் அப்படின்ற அகந்தை இல்லாமல் சரணாகதி இறைவன் தான் அப்படின்ற இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா இந்த உடம்புல இருந்து உயிர் போகும் பொழுது கடைசி காலத்தில் இந்த உயிரானது உடம்பு போய் சுடுகாட்டுக்குள்ளே போய் சேர்றதுக்கு முன்ன இந்த உயிரானது என்னுடைய பாதங்களில் சரணாகதி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பகவத்கீதையினுடைய வாசகம் தான் இது. உங்களை நீங்களே சரணாகதியில் வைக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயம் வேண்டாம், ஃபாதர் நோ எவ்ரி திங். நீங்கள் எப்பயும் கவலைப்படாதீங்க, கடவுள் எப்பயுமே நம்ம கூட இருப்பார். அவர் ஒரு அப்பா, ஒரு தந்தையினுடைய அரவணைப்பில் எப்பயுமே நம்ம கடவுளை பார்த்துக்குவார் அப்படின்னுவார். இப்படிப்பட்ட பல அனுபவங்கள் நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய, நம்மை மாற்றக்கூடிய, நாம் அவ்வளவு பெரிய ஞானிகளை மரியாதையுடன் நினைத்து அவருடைய போதனைகளை நாம் வாழ்க்கையில் இறக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது சிறந்த ஒரு அனுபவபூர்வமான உயர்வான வாழ்க்கையினுடைய முக்கியமான வழிகாட்டுதலாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓம் யோகிராம் சுரத்குமாராய நமகா. அவரது கிருபை, அவருடைய கருணை நம்மை என்றும் வழிநடத்தட்டும் என்று கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.